So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய fifteen minute chart. So and இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் நெக்ஸ்ட் வீக்குக்கான ப்ரொஜெக்ஷன் அண்ட் மண்டேக்கான ப்ரொஜெக்ஷன்ஸை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு இந்த வீடியோவில் மேக் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்துட்டு லா லாஸ்ட்டு ஃப்ரைடே அன்றைக்கி என்னால் வீடியோஸ் போஸ்ட் பண்ண முடியல. ஐ மீன் ஃப்ரைடே அன்னைக்கான மார்க்கெட்டுக்கு தேர்ஸ்டே அன்னைக்கு நான் போஸ்ட் பண்ண வீடியோஸை நான் போஸ்ட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ அதனால மேபி அந்த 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 ரேட்ஸில் மட்டும் என்னால் கரெக்டாக அப்டேட்ஸ் கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. So I'm so sorry for that. இதுக்கப்புறம் அப்டேட்ஸ் கரெக்டாக வந்துடும். ஸோ இப்போ நாளைக்கான மார்க்கெட்டில் nifty எந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நெக்ஸ்ட் வீக்குக்கு எந்த மாதிரி ப்ரொஜெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். So I'm just going for one hour time frame. So இது பார்த்தீங்கன்னா நிஃப்டியோடைய one hour time frame. So exactly பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ஸ் இந்த ரீஜன் கிட்ட ஒரு ஆர்டர் பிளாக் கிட்ட திரும்பி இருந்தாங்க. So exactly to be precise இது நம்மளோட ஆர்டர் பிளாக்காக இருந்திருக்கும். ஸோ இந்த ஆர்டர் பிளாக்கு கிட்ட மார்க்கெட் இங்கேருந்து நமக்கு ரிவர்சல் கொடுத்துருந்தாங்க. அண்ட் அகைன் இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ஸ் திருப்பி அதே ஒரு ஆர்டர் பிளாக் பக்கத்தில் வரா மாதிரி ஒரு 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 சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் தெரியுது. ஆல்மோஸ்ட் இது வந்துட்டு ஒரு ஒரு ப்ரொபல்ஷன் பிளாக்காக இருக்கும். இது ஒரு ஆர்டர் பிளாக்னா அகைன் இது ஒரு ப்ரொபல்ஷன் பிளாக்காக இருக்கும். அண்ட் அந்த ப்ரொபல்ஷன் பிளாக்குள்ள திருப்பி மார்க்கெட்ஸ் வந்தாங்கன்னா மைட் பி மார்க்கெட்ஸ் இங்கேருந்து ரிவர்சல் ஆகிறதுக்கு ஒரு சின்ன சான்சஸ் இருக்கு. அண்ட் அட் the same டைம்ல இந்த ஆர்டர் பிளாக்குக்கு ஸ்ட்ரைட்டாகவே அப்பர் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு எஃப்இஜியும் இருக்கு. அந்த ஆர்டர் பிளாக் கூடவே பேர் ஆகி இல்லை, பட் ஸ்டில் அந்த இடத்துல ஒரு எஃப்இஜி இருக்கு. ஸோ அப்போ மார்க்கெட்ஸ் திருப்பி ரிட்டர்ன் ஆனாங்கன்னா இந்த ஆர்டர் பிளாக்குள்ள இன்னும் மிட்டிகேட் ஆகாத ஆர்டர்ஸ் இருக்கும். ஸோ அதனால மார்க்கெட்ஸ் இங்கேருந்து புல் பேக் ஆகிறதுக்கு கொஞ்சம் அதிகமான சான்சஸ் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ அதனால் நாளைக்கான மார்க்கெட்ஸில் என்னுடைய அனாலிசிஸ் என்ன அப்படின்னா, மார்க்கெட் சப்போஸ் இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து ஒரு டவுன் சைட் மொமெண்டம் கொடுத்து கீழே இருக்கிற இந்த ஆர்டர் பிளாக்கோட சோன்ஸ்குள்ளே வந்தாங்கன்னா மைட் பி இங்கேருந்து திரும்புறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதோடைய சோன்ஸ்ன்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு ஆல்மோஸ்ட் வந்துட்டு இதோடைய கோஆர்டினேட்ஸ் இருந்தது டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்து twenty one thousand seven hundred or seven eight hundred வரைக்கும் இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்துட்டு twenty one thousand eight hundred வரைக்கும் இருக்குது. So nine hundred to eight hundred ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட் ஜோன்ஸ் இது. ஸோ சப்போஸ் நாளைக்கான மார்க்கெட்டில் if in case இந்த பாயிண்ட்லேருந்து மார்க்கெட்ஸ் கீழே இறங்கி ப்ரீவியஸ் டேஸுக்கும் முன்னாடி நாளோட லோஸை பிரேக் பண்ணி ஒரு டர்ட்டில் ஸ்கூப் மாதிரி கொடுத்து திருப்பி உள்ளே வந்தாங்கன்னா we can expect some upper side momentum from this point. So இதுதான் வந்துட்டு நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட ஆன்டிசிபேஷனாக இருக்கும் on Nifty especially. And at the same டைமில் முன்னாடி நமக்கு வந்துட்டு சொன்ன மாதிரி ஒரு எஃப்இஜியும் ஃபேர் ஃபேர் வேல்யூ கேப்பும் வந்துட்டு பேர் ஆகி இருக்கிறதுனால அது இனிமேல் ஒரு அடிஷ்னல் கன்ஃபர்மேஷனாக இருக்கும். ஸோ எப்போ நான் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவுட் அண்ட் அவுட்டாக கன்ஃபார்ம் பண்ணுவேன் ஒரு அப்பர் சைடு மொமெண்டம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எனக்கு இந்த பிரேக்கர் கட் ஆகணும். ஸோ இந்த பிரேக்கர் கட் ஆச்சுன்னா we can expect some upper side momentum seriously. And suppose வந்துட்டு இந்த லோ எனக்கு பிரேக் ஆகி மார்க்கெட் கீழே வந்துச்சுன்னா இந்த பிரேக்கர் எனக்கு இங்கே ஷிஃப்ட் ஆகிடும். ஸோ இந்த பிரேக்கர்ஸை பற்றிலாம் உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்க சான்சஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். Because நான் அதை பற்றி பெருசாக வீடியோஸ் மேக் பண்ணல இது வரைக்கும். ஸோ சிம்பிளாக நான் முன்னாடி சொன்ன அந்த ஜோன்ஸை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்து twenty sorry twenty one thousand nine ஹண்ட்ரட்லேருந்து டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்குள்ள மார்க்கெட் சஸ்டெயின் ஆகிற பட்சத்தில் we can expect some upper side momentum. I mean அந்த பாயிண்ட் கிட்ட வந்துட்டு ரிவர்ஸ் ஆகிறதுக்கு சில சான்சஸ் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன்.
ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்கும். ஸோ ஜஸ்ட் because இந்த ரீஜன், அதாவது டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்து twenty one thousand eight hundred அந்த ரீஜன் கிட்ட வரப்ப we can expect some upper side momentum, provided அந்த இடத்துல ஒரு மார்க்கெட் ஸ்ட்ரக்சரோட ஷிஃப்ட் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. So market structure shift as of now எங்கே நடக்கும் அப்படிங்கிறது என்னோட ஆன்டிசிபேஷனாக இருக்குது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் இந்த பாயிண்ட் which is வந்துட்டு twenty two thousand hundred and ninety and at the same டைம்ல twenty two thousand hundred and thirty. So இந்த ரெண்டு பாயிண்ட்லையும் நமக்கு ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சப்போஸ் நமக்கு ப்ரீவியஸ் டேஸோட, அதாவது வந்துட்டு தேர்ஸ்டே அன்னைக்கு போட்ட லோஸை வந்துட்டு மார்க்கெட் ஸ்வீப் பண்ணிச்சு, அந்த ஸ்விங் லோஸை மார்க்கெட் ஸ்வீப் பண்ணிச்சு அப்படின்னா we can expect some upper side momentum. அப்போ வந்துட்டு மார்க்கெட் இந்த ரீஜன் கிட்ட வரணும். இந்த இந்த லோவை ஸ்வீப் பண்ணி இந்த ஆர்டர் பிளாக்குள்ள வந்துச்சுன்னா, ஐ மீன் ஜஸ்ட் மினிட், நான் அந்த ரீஜனையும் கூட வரைஞ்சிடுறேன். ஸோ இந்த இந்த லோவை ஸ்வீப் பண்ணி இந்த ஆர்டர் பிளாக்குள்ளே வந்துச்சுன்னா we can expect some upper side momentum. M எங்கே எந்த இடத்துல நம்ம கன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒன்ஸ் வந்துட்டு மார்க்கெட் இந்த ஹையை பிரேக் பண்ணதுக்கப்புறம் we can expect some upper side momentum. அந்த இடத்துல நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் இருக்கட்டும், நெக்ஸ்ட் வீக்குக்கான மார்க்கெட்லையா இருக்கட்டும் என்னோட அனாலிசிஸாக இருக்கும். இது ஓவராலாக நெக்ஸ்ட் வீக்குக்கு தான் இருக்கும். நாளைக்கான மார்க்கெட்லையும் ஆப்வியஸ்லி அதே தான், because அந்த ரீஜன் ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. So twenty one thousand nine ஹண்ட்ரடுங்கிறது அவ்வளோ ஒன்றும் தூரமாக இல்லை. இப்போ இருக்கிற பாயிண்ட் ஜஸ்ட் ஒரு ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் தான். நாளைக்கு ஒரு பெரிய கேப் டவுன் ஆச்சு அப்படின்னா ஆல்மோஸ்ட் அது அந்த ரீஜனில் தான் ஓப்பன் ஆக போகுது. சப்போஸ் கேப் டவுன் ஆச்சு அப்படின்னா அந்த ரீஜனுக்கு தான் ஓப்பன் ஆகும். ஸோ அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக ஒரு இம்பேலன்ஸ் கிரியேட் ஆகும். இம்பேலன்ஸை கிரியேட் பண் இம்பேலன்ஸ் வந்து திருப்பி பேலன்ஸ் பண்ணுறதுக்காக, ரீபேலன்ஸ் பண்ணுறதுக்காக மார்க்கெட் திருப்பி அந்த ரீஜனுக்கு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால நாளைக்கான மார்க்கெட்லையும் நீங்கள் இதே இந்த வீக்லி அனாலிசிஸே வச்சுக்கிறது பெட்டர். சப்போஸ் ஒன்ஸ் இந்த ஆர்டர் பிளாக்கை மார்க்கெட்ஸ் மிட்டிகேட் பண்ணிடுச்சு அப்படின்னா ஒரு ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது ஹையர் டைம் ஃப்ரேமில். அது நம்ம எப்படி எப்படி பிரேக் பண்ணுது அப்படிங்கிறத பொறுத்தது. சப்போஸ் அது எந்த மாதிரி பிரேக் பண்ணுதுங்கிறத பார்த்துட்டு நம்ம நாளானைக்கோ இல்லை அதுக்கு அடுத்த நாள் அந்த வீக்கில் எப்பயாச்சும் பிரேக் பண்ணுச்சுன்னா அந்த டைமில் நான் வந்துட்டு செப்பரேட்டாக ஒரு வீடியோ போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ இவ்வளோ தான் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். இதை தாண்டி பெருசாக எதுவும் பேசுறதுக்கு இல்லை. And then moving for bank Nifty. So just minute, நான் ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டுக்கு ஸ்விட்ச் பண்ணிக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியோடைய fifteen minute chart. So clearly on down side note. So இந்த லோஸ் டு இந்த ஹைஸ் நம்ம வந்துட்டு ஜஸ்ட் ஃபிபோனாஷி டூல் வரைஞ்சோம் ஆங்கர் பண்ணோம் அப்படின்னா it is in O T E zone. So இந்த பாயிண்ட்ஸ் தான் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். It is in O T E zone. So நம்மளோட ஓடி பாயிண்ட் வந்துட்டு இந்த ரீஜியன் தான். ஸோ இப்போதைக்கு மார்க்கெட்ஸ் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஆங்கர் பண்ணணும். So exactly to be precise நம்மளோட ஓடி பாயிண்ட் வந்துட்டு இந்த ரீஜன் கிட்ட இருக்கும். ஸோ இந்த ரீஜன் கிட்ட எனிவேர் பிட்வீன் மார்க்கெட்ஸ் திரும்புறதுக்கு சான்சஸ் இருக்குது, ப்ரொவைடட் அது கூட ஏதாச்சும் நமக்கு ஒரு பிடிஆர்ஏ அலைன் ஆகியிருக்கணும். Let's go for hourly time frame. So clearly there is an multiple F V Gs அந்த பாயிண்ட்ஸ் கிட்ட அலைன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் மார்க்கெட்ஸ் இப்போ இருக்கிற பாயிண்ட்டே ஒரு குரூஷியல் பாயிண்ட் தான். ஸோ இதுக்கப்புறம் அப்பர் சைடில் போகணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா டெஃபினட்டாக இந்த இடத்துல ஒரு மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் நடக்கணும். ஸோ மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் வந்துட்டு இந்த ரீஜன் கிட்ட நமக்கு ஃபார்ம் ஆகுச்சுன்னா ஒரு பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ ஆல்மோஸ்ட் வந்துட்டு forty seven thousand nine hundred market எப்போ கிராஸ் ஆகுதோ, அதாவது பேங்க் nifty எப்போ கிராஸ் ஆகுதோ, we can expect some upper side momentum. அதுக்கு கீழே இருக்கிற வரைக்கும் நம்ம டவுன் சைடு மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இது வந்துட்டு வீக்லி நோ நோட்டீஸில். ஸோ ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் தள்ளி இருக்குது. ஸோ வீக்லி பேசிஸில் ஒன்ஸ் இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸுக்கு மேலே பேங்க் nifty அப்பர் சைடில் ரேலி கொடுத்தாங்க அப்படின்னா, கொடுத்துட்டு திருப்பி ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஒரு two hundred to three hundred point retracement எடுப்பாங்க. அந்த ரீட்ரேஸ்மெண்ட்டை நம்ம என்ட்ரி பண்ணிக்கலாம் with low as stop loss. So இந்த மாதிரி நம்ம என்ட்ரி பண்ணோம்னா ஒரு பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது பேங்க் நிஃப்டியில். ஸோ இப்போதைக்கு என்னோட வியூன்னு சொல்லி பார்க்குறப்ப forty seven thousand nine hundred break பண்ணுற பட்சத்தில் we can expect some upper side momentum on Bank Nifty. So இதை தாண்டி பெருசாக பேங்க் நிஃப்டியை பற்றி பேசுறதுக்கு எதுவும் இல்லை. On daily basis, I mean sorry weekly basis. நம்ம வந்துட்டு இப்போ டெய்லி பேசிஸ்க்குள்ளே மூவ் பண்ணலாம். நாளைக்கு இன்ட்ராடேல nifty எப்படி இருக்கிறதுக்கு, ஐ மீன் பேங்க் nifty எப்படி இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ பேங்க் நிஃப்டியோட நெக்ஸ்ட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் எந்த பாயிண்ட்ஸில் இருக்கும் அப்படின்னா இந்த ரீஜியன். ஸோ இந்த ரீஜியனோட ஆங்கர் பாயிண்ட்டுங்கிறது ஆல்மோஸ்ட் அதே ரீஜியன் தான், forty seven thousand nine hundred பக்கத்தில் தான் இருக்காங்க. ஸோ இதை தாண்டி பார்க்குறப்ப நமக்கு இந்த ஹைஸுமே ஒரு ஆங்கர் ரீஜியன் தான். ப்ரொவைடட் இந்த லோஸ் நமக்கு வந்துட்டு ஸ்வீப் ஆகணும். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ், டிப்பிக்கல் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்னவா இருக்குது அப்படின்னா, நாளைக்கு மார்க்கெட் ஒரு கேப் டவுன் ஆனாங்க அப்படின்னா, அதாவது இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு கேப் டவுன் ஆகி இந்த ஈக்குவல் லோஸுக்கு கீழே மார்க்கெட்ஸ் வந்து திருப்பி மார்க்கெட்ஸ் மேலே போய் இந்த ஹைஸை பிரேக் பண்ணுற பட்சத்தில், அதாவது இந்த இடத்துல இருக்கிற ஹைஸை பிரேக் பண்ணுற பட்சத்தில் நம்ம வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மொமெண்டமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ என்னோட என்ட்ரி மாடல் சப்போஸ் நாளைக்கு பேங்க் nifty நான் சொன்ன மாதிரி நடந்தாங்கன்னா என்னோட என்ட்ரி மாடல் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த லோஸ் தான் என்னுடைய என்ட்ரி பாயிண்டாக இருக்கும். ஐ மீன் இந்த லோஸ் தான் என்னுடைய ஸ்வீப்பிங் பாயிண்டாக இருக்கும். மார்க்கெட்ஸ் ஒன்ஸ் இந்த ஏரியாவை ஸ்வீப் பண்ணதுக்கப்புறம் நான் ஒரு அப்பர் சைடு மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன். அண்ட் அந்த அப்பர் சைடு மொமெண்டம் நான் எப்போ வேலிட் பண்ணுவேன்னா, எனக்கு வந்துட்டு இந்த ஹைஸ் பிரேக் ஆகிற பட்சத்தில் பிரேக் ஆகி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் இதுக்கு மேலே கம்ஃபர்டபுளாக க்ளோஸ் பண்ணாங்கன்னா அந்த இடத்துல நான் என்னுடைய ஹைஸை வேலிடேட் பண்ணுவேன். ஹைஸை வேலிடேட் பண்ணதுக்கப்புறம் திருப்பி ஒரு ரீட்ரேஸ்மெண்ட்காக வெயிட் பண்ணுவேன். இந்த ரீட்ரேஸ்மெண்ட் எனக்கு வந்துட்டு இந்த லெக்கோட ஒரு ஓடி பாயிண்ட்ல கிடச்சிச்சு அப்படின்னா நான் வந்துட்டு என்ட்ரி பண்ணுவேன். அதாவது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ரீஜனில் கிடச்சிச்சுன்னா அந்த பாயிண்ட்ஸ்ல நான் என்ட்ரி பண்ண ட்ரை பண்ணுவேன். ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட என்ட்ரி மாடலாக இருக்கும் ஃபார் பேங்க் nifty. ஸோ இதை நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணல, ஜஸ்ட் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, ஒர்க் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ அதை தாண்டி பெருசாக எதுவும் பேசுறதுக்கு இல்லை. ஸோ உங்களை அடுத்த பார்க்குறேன். Until then, this is Kannan signing from Master Trades.